வணக்கம். நம்ம இன்னைக்கு கீத் மீடியா ஸ்டுடியோவில் இருக்கோம். இன்னைக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஸ்பெஷலாக ஒரு விஷயம்ல தான் நம்ம இருக்கோம். யார் அப்படின்னா, நம்ம மலேசியாவிலேருந்து நம்ம கிருஷ்ணகுமார் அவங்க வந்திருக்காங்க. அவங்க தான் அங்கே மலேசியா, சிங்கப்பூர் அண்ட் இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா MVSK United universe production அப்படிங்கிற ஒரு பேனரில் அவங்க வந்துட்டு மிஸ்டர் அண்ட் மிஸ் ஏஷியா வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறவங்க. பல ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு, அதுவும் நம்மளுடைய ஈரோடில் நம்ம கீத் மீடியாவுக்கு இன்றைக்கி வருகை தந்திருக்காங்க. அந்த கிருஷ்ணகுமார் அவர்களை வந்துட்டு நம்ம welcome பண்ணிடலாம். அண்ட் அவங்க டீமும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் welcome பண்ணிடலாம். Welcome mister Krishnakumar, வாங்க. Welcome to Geeth media.
வணக்கம். நான் கிருஷ்ணகுமார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கீத் மீடியாவுக்கு வந்து என்னை வரவேற்றதுக்கு. கீத் மீடியா அப்படி சொல்லி பார்த்தாலே வந்து அது என்ன அது ஒரு வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு அது வந்து ஒரு மேடமோட பேர். அவங்க யாரு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து கீதா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்க தான் இப்போ உங்களை welcome பண்ண போகிறாங்க. Welcome to Geeth media. இப்போ அடுத்ததாக காமினி மேம் வராங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். Welcome ma'am, welcome.
ரொம்ப ரொம்ப நன்றி. மீடியா சந்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, எங்கள் குருவுக்கும்.
Thank you, thank you, thank you. Okay, அடுத்ததாக இவங்க கூடவே இவங்களுடைய மிஸ்டர் அண்ட் மிஸ் ஏஷியாவுடைய அம்பாசிடர் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களையும் welcome பண்ணிடலாம். Welcome, வாங்க mister Siva brother and mister Rajan அவங்க வாங்க. Welcome, welcome, welcome. அடுத்ததாக நம்ம welcome பண்ண போகிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தை சேர்ந்த கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் இருந்துட்டு சிங்கப்பூரில் போயிட்டு 2024 ஆகஸ்ட் 24 நடந்த ஈவெண்ட்டில் இவங்க நடத்தின மிஸ்டர் அண்ட் மிஸ் ஏஷியா அதில் வந்துட்டு 3வது இடம் பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நபராக வந்துட்டு அவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுடைய வாக்குகளை நிறையா பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரிய உடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதில் இவங்க அதிக வாக்குகள் பெற்று இன்னைக்கு நம்மளுடைய தமிழகத்துக்கு திரும்பியிருக்காங்க. அதாவது 25 நாடுகள் இருந்து மிஸ்டர் அண்ட் மிஸ் அந்த காம்படிஷனில் போட்டி போடுறதுக்கு அத்தனை பேர் வந்தாலும் நம்மளுடைய தமிழகத்திலிருந்து 3வது இடம் பெண்கள் பிரிவில் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை நம்மளுடைய கோயம்புத்தூரில் இருந்து அவங்க வின் பண்ணியிருக்கிறது ரொம்பவே நம்ம தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் இப்போ நம்ம கீத் மீடியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணி அவங்கள ஹானர் பண்ணிடலாம். Welcome miss Banu, வாங்க வாங்க வாங்க. வணக்கம். Thank you Krishnakumar. And எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அண்ட் இங்கே வந்துட்டு நம்ம ஷூட் நிறையா பண்ண போகிறோம்.
ஸோ இன்றைக்கி வந்து நிறைய ஷூட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். ஸோ அதுக்காக வந்து வெல்கமிங் பண்ண கீத் மீடியாவுக்கு வந்து நான் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் சொன்னாக்கா கடல் தாண்டி மனம் பரப்பும் மலேசியா படைப்புகள் அப்படி சொல்லி சொல்லும் போது இன்னைக்கு மலேசியாவில இருந்தும் சரி, வந்து மலேசியா தாண்டி சிங்கப்பூர்லேருந்தும் சரி, நிறைய நாடுகளில் வந்து நம்மளுடைய MVSK United Universe Production event இங்கே நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தமாரி வெளிநாடுகள்லேருந்து கீத் மீடியா வந்து இங்கே மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர்லேயும் சரி மலேசியாலேயும் சரி இவங்களுடைய பங்காற்றல் நிறைய இருந்திருக்கு அப்படி சொல்லி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்துக்காக வந்து நமக்கு இங்கே இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து மலேசியாலேருந்து வந்து கீத் மீடியா வந்து இங்கே சிங்கப்பூர்லேருந்து மலேசியா, இந்த சிங்கப்பூர், இந்தோனேஷியாவில் இங்கே இந்த மாதிரி நாடுகளில் வந்து நம்ம ஷோ நடத்தும் போது அவங்க நம்மளுக்காக வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்காக சின்ன ஒரு கௌரவிப்பு நம்ம இப்போ வந்து கீதா மேம்க்கு நம்ம செய்ய போகிறோம். ஒரு சின்ன ஒரு மரியாதை அவங்களுக்காக நம்ம இது கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாரையும் இங்கே வந்து கூப்பிட்டுறோம். சாரும் எங்களோட வந்து ஜாயின் பண்ணாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். So Mister and Miss Asia Indian International Competition 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் நடந்துச்சு. கீத் மீடியா அங்கே வரைக்கும் சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கான இது ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷன் கீத் மீடியாவுக்கு.
Thank you.
மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. அண்ட் கீத் மீடியா இந்த அளவுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா வரைக்கும் எங்களுக்காக MVSK United universe ப்ரொடக்ஷனுக்காக நிறைய சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க. ஸோ கடல் கடந்து இந்தியா நாட்டிலேருந்து எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்கும்போது வந்து உங்களுக்காக மிகப்பெரிய ஒரு நன்றி நான் சொல்லிக்கிறேன் இருவருக்கும்.
Thank you, thank you Krish.
நம்ம ஸ்டுடியோவுக்கு நீங்கள் ஏன்னா உங்கள் டீம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
கீத் மீடியா கிரியேட்டிவ் ஹெட் இங்கே இருக்கார் மிஸ்டர் பிரசன்னா. கீத் மீடியா அப்படி சொல்லி பார்க்கும்போது வந்து இந்த கீத் மீடியா அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கீத்ன்றது வந்து கீதா அப்படின்ற ஒரு பேர், அதாவது சொந்த அம்மாவுடைய பேரே இவர் வந்து அவரோட மீடியாவுக்கு வச்சிருக்காரு. ஸோ வந்து கீதா மேடம் நீங்கள் வந்து முத பார்த்துருப்பீங்க, அவங்களுக்காக நம்ம வந்து அப்ரிஷியேஷன்லாம் செஞ்சுருந்தோம். ஸோ தாயோட அரவணைப்பில் தாயோட ஆசீர்வாதத்தோட ஒரு மீடியாவை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அது எந்த அளவுக்கு வந்து வளரப்போகுது பாருங்கள், செம்ம சூடு பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்காக வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம்.
Thank you, thank you.
Prasanna வந்து இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன மாரி மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியாலேருந்து இப்போ இந்தியா வரைக்கும் வந்து நம்ம ஷோ நடத்துறதுக்காக வந்து நிறைய ஏற்பாடுகள் வந்து அவங்களும் சேர்ந்து தான் நம்ம கூட வந்து செய்ய போகிறாங்க. இந்த நிமிஷத்தில் வந்து நான் வந்து மலேசியா கலை உலகத்துக்கும் நான் நிறைய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் சொன்னாக்கா கீத் மீடியா, மலேசியா கலை உலகம், காஃப் ப்ரொடக்ஷன் இந்த 3 பேர் சேர்ந்து இந்த MVSK United universe ப்ரொடக்ஷனோட ஒன்றா சேரலைனாக்கா இவ்வளோ பெரிய ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்காது. அதாவது இதை விட இன்னும் பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது அடுத்த ஈவெண்ட்டில். ஸோ வந்து நீங்கள் அப்பயும் நீங்கள் எங்களுக்காக வந்து நிறைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா?
Sure, sure. கண்டிப்பா, கண்டிப்பா.
So thank you so much எங்களுக்கு.
Thank you, thank you, thank you,
MVSK United universe ப்ரொடக்ஷனில் என் பேர் தான் கிரிஷ் அப்படி சொல்லி பார்த்தா சொன்னாக்கா வந்து கீத் மீடியாலையும் ஒரு கிரிஷ் இருக்கார். அந்த கிரிஷை நம்ம welcome பண்ண போகிறோம். Let's welcome mister Krish. So அந்த இவரை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து கீத் மீடியா அந்த பிரசாந்த் கூட சேர்ந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு உழைப்புக்கு பின்னாடி ஒவ்வொரு வெற்றிகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கீத் மீடியாவுக்கு இவங்க 2 பேரும் வந்து அம்மாவோட அவங்க மதரோட சேர்ந்து நிறைய ஒரு தூணாக இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு தூண் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அந்த மாரி ஒரு வீட்டுக்கு ஒரு தூணாக இருந்து இந்த கீத் மீடியாவை இந்த அளவுக்கு இன்டர்நேஷ்னல் லெவல் பிரகாரம் வந்து கொண்டு வந்திருக்காங்க சொன்னாக்கா அதுக்கு வந்து MVSK United சார்பாகவும், யுனைடெட் யூனிவர்ஸ் ப்ரொடக்ஷன் சார்பாகவும், காஃப் ப்ரொடக்ஷன் சார்பாகவும், மலேசியா கலை உலகம் சார்பாகவும் வந்து உங்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம்.
thank you, thank you, thank you, thank you,
so ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷன் அவருக்காக. என்னோட ambassador mister Rajan and then Sivakumar, இவங்க 2 பேரும் இந்த அப்ரிசியேஷனும் உங்களுக்காக செய்வாங்க.
thank you, thank you, thank you, thank you, thank you.
ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் நிறைய பேர்த்தோட உழைப்பு இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. ஒவ்வொரு மீடியாவும் சரி, ஒவ்வொரு ப்ரொடக்ஷனும் சரி, ஒரு நாட்டில் மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் காலடி எடுத்து வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஃப்ளைட் டிக்கெட் போடணும், அந்த தங்குற இந்த ஹோட்டல் அது இதுன்னு பார்த்துட்டு சாப்பாடு உணவும் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு இடத்துல தங்கியிருந்து ஒரு ஈவெண்ட் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கைத்தட்டு ஒரு ஆள் கைத்தட்டுனா அந்த கைத்தட்டல் வந்து ஓசை கேட்காது. 10 பேர் சேர்ந்து கைத்தட்டினா தான் அதோட ஓசை வேகமாக கேட்கும் அப்படின்ட்டுன்னு பல நாடுகள்ல எங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. MVSK United universe production பல நாடுகளில் காலடி எடுத்து வச்சாலும் ஒரு ஆளாக இந்த கைத்தட்டலை. இதில் வந்து காஃப் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், கீத் மீடியாவாக இருக்கட்டும், மலேசியா கலை உலகமாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி MVSK United universe production இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுக்கு நான் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. இப்போ பார்த்தீங்க சொன்னாக்கா வந்து நம்ம வந்து கீத் மீடியாவோட அண்டு ஒரு டீமோட நிற்கிறோம். கீத் மீடியா வந்து ஒரு ஆள் 2 பேர் இல்லை. நம்ம அதை சொன்ன மாரி ஒரு கை தட்டுனா சத்தம் வராது, 10 கை தட்டினா தான் சத்தம் வரும். இந்த கீத் மீடியாவோட வந்து நிறைய ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க, நிறைய ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் வந்து ஓவர்சீஸ் வந்து நிறைய இடத்துல ஷூட்டிங், அங்கே மீடியா ஷூட்டிங், இங்கே மீடியா ஷூட்டிங் சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. யாருமே துருதுருன்னு ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க, துருதுருன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் சொன்னாக்கா ஓடிட்டே இருக்கிறது தான் மீடியாவோட வேலை எப்பயுமே. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இந்த டீமுக்கு வந்து நிறைய ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணது வந்து ஒட்டுமொத்த டீமும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து சார் இங்கே இருக்கார். இவர் வந்து நம்ம பிரசாந்த், அதை சொன்னேன் இல்லைங்களா, ஒரு வீட்டுக்கு தூண்கள் ரொம்ப முக்கியம். இந்த 2 தூண்கள் வந்து இந்த வீட்டுக்காக வந்து உழைக்கும் பொழுது இந்த வீடை கட்டினவர்னு ஒருத்தர் இருப்பார். இந்த வீடை கட்டினவர் இங்கே இருக்காரு. ஸோ அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுருவோம். சார், கீத் மீடியா ஸ்டார்ட் பண்ணீங்க இல்லைங்களா? இந்த கீத் மீடியா ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் கூட சேர்ந்து 2 பேர் உங்கள் சன் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப அருமையான ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லோருமே, 3 பேருமே.
மேலும் மேலும் வளர்கிறதுக்கு MVSK United universe production சார்பாகவும், காஃப் ப்ரொடக்ஷன் சார்பாகவும், MV Malaysia கலை உலகம் சார்பாகவும் நாங்கள் மிகப்பெரிய ஒரு நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். Thank you.